ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படிங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா ஒத்தலை சப்டிட்டி பட் ஓபி பாடி இருமாங்கல்ல 65 to 66 chapter பார்க்க போகிறோம். கடைக்குள்ள 10 மணி சப்டி பண்ணுங்க, சப்டி பண்ணிங்க, பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, டைம் மிஸ் பண்ணாமல் கடைக்குள்ள பண்ணுமா. கடைக்குள்ள 10 மணி உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா, தினமும் நீங்கள் 2 வீடியோ போட்டு சொல்லிட்டீங்க, அது எனக்கு புரியுது கேஸ். ஆனால் நம்ம செகண்ட் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்பாக்கலிப்ஸ் மாங்கா ஓட்டுனுக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் அங்கிட்டு போய் பாருங்கள். அந்த மாங்காவோட, அதாவது அந்த சேனலோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்து செக் அவுட் பண்ணிக்கிறேங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் கடைக்குள்ளே போனாமா. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்டர்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜின்னு வந்து நான் லூஃபன் ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. லூஃபன் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். இதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கட் பண்ணி பார்த்தீங்கன்னா டிராகன் கேபிட்டலில் வைஸ் பிரின்சிபல் ரூம் இருக்கு இல்லையா, அதில் தான் காமிக்கிறாங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வைஸ் பிரின்சிபல் தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கான் போல். நம்ம லூஃபனும் உள்ளே வரோம். லூஃபன் உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, நீ பவர்ஃபுல் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வழியே இங்கே வந்து டைப்பில் எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க 2 பாடி கார்டு மாதிரி இருக்காங்களே, இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கிரிஃபின் குரூப் இருக்குல்லையா, அவங்களோட பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த நேஷனல் டேயில் கண்டு அதான் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக கவர்மெண்ட்டே இவங்க 2 பேர் அமைச்சிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா லூஃபனு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இந்த மாதிரி 2 பாடி கார்டை போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறாரு. பேர் ஷாருக் காட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கு, உன்னோட பவர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அங்கே நீ என்ன என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்ல முடியுமா சொல்லிட்டு வைஸ் பிரின்சிபல் கேட்குறாரு பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தது எனக்கு ஜாலியாக இருந்துச்சு வைஸ் பிரின்சிபல். அதே டைம் இல்லாமல் அங்கே எனக்கு ஒரு ஐட்டம் கச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. பார்த்தீங்கன்னா குச்சினுங்கிறாரு, அப்படியே துப்புடாக இருப்பாருங்க. என்ன லூஃபன் உங்களுக்கு என்ன ட்ராகனு இல்லை ட்ராகன் இங்கே என்ன கச்சுறான்னு சொல்லிட்டு கேட்குறாரு பாருங்க. லூஃபன் சிரிக்கிறான். சரி ஓகே, நார்மலாக நான் இருக்கிறதுறான்ப்பா, நான் தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு என்ன மன்னிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் நீ இருக்கிறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக போயின்னுக்கிறேன், இந்த ட்ராகன் அகாடமிக்கு பார்த்தீங்கன்னா அது நல்லதுறான்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த விதமாக என்னை பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க, நான் எங்கே போனாலும் கூட வருவீங்களா, எனக்கு ஃப்ரீ டைம் என்ன தருவீங்களான்னு சொல்லிட்டு நம்ம ஃபோன் பண்ணிங்கன்னா கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்குறேன் பாருங்கள். பாடி கார்டு பார்த்தீங்கன்னா அது நான் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஃப்ரீயாக இருக்குன்னா உங்களுக்கு பாதுகாப்பு மட்டும்தான் நாங்கள் இருப்போம், வேறு எந்த பிரச்சனையும் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாடி கார்டு சொல்லிட்டாங்க. நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீ யோசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவங்க ஃப்ரீயாக வருவாங்க, ஆனால் என்ன பிரச்சனைன்னு ஒன்று வந்து காப்பாற்றுவாங்க, அது மட்டும் இவங்களுக்கு வேலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது கட் பண்ணி வில்லா டூன்னு காமிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியர்கள் அவரோட வில்லா தான் காமிக்கிறாங்க. பாடி கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பேரும் வெளியே இருக்கிறாங்க. உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு இல்லை கிட்ட கிட்ட 3 வாரமாக நீ எங்கடா போயிருந்த, எனக்கு ஒரு கால் கூட பண்ணலையே, உனக்கு என்ன ஆச்சா, இல்லை என்ன ஆபத்து வந்துச்சா, நீ சாப்பிட்டியோ, எங்கே என்ன இப்படி இழைச்சி போயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டி இன்னும் பார்த்தீங்கன்னா லூஃபன் மேலே பாசத்தை போயிடுறாங்க. நம்ம டீம் பெஞ்ச் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் இல்லையா, அதான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து கேட்குறாங்க. நாமளும் ரொம்ப நாள் கழிச்சு தான் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்றோம், உனக்கு ஃபுட்டு நான் செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஆண்டி என்ன பார்த்தீங்கன்னா லூஃபன் உள்ள வர வச்சுருக்காங்க. லூஃபன் பார்க்குறோம், சாரி கைஸ், நம்ம கியூன் வந்து சொல்கிறாங்க, லூஃபன் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம இந்த தடவை ரொம்ப பவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன், ஆன்டின்னு நான் பார்த்தீங்கன்னா சேஃபாக பார்த்துங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க. ரொம்ப நான் thank you கியூன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். நம்ம ஆளுங்க அப்படியே ஃபுட்டு சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா லூஃபன் அந்த ஐஸ் கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்க்குறோம். இது என்னன்னு தெரியலன்னா பரவாயில்ல, நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரி. இது என்னென்னா நம்ம கேப்டன் லூஃபி அவங்க டீம் மேட்ச் அந்த மட்டும் லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் அட்டாக் பண்ணுற மாதிரி போயிருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா லைலு பிரதர் வந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த மாஸ்டர் பட்டர்ஃப்ளை மாஸ்டர்னு இருக்கு இல்லையா, அது லூஃபனை கில் பண்ணிட்டு இருப்பான். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டல் ஐஸ் கிறிஸ்டல் ஸ்டோன் மாதிரி எடுத்துருப்பான். சீனியருக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரியல. இந்த லூஃபன் ஏச்சுங்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜின் மாதிரி பார்த்துறோம். என்ன லூஃபன் இது ஐஸ் கிறிஸ்டல் ஸ்டோனாடா, நான் யாருக்குன்னா ப்ரொபோஸ் பண்ண போகிறேன், இல்லைன்னா என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறியாடா, நெக்லஸ் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறா பாருங்க. சாரி கைஸ், சொல்கிறா பாருங்க. இப்போ சீனியருக்கு குறுக்கு பாரு, சீனியர் ஊரில் இல்லை இப்போ வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆன்டின்னு சொல்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா நம்ம சீனியர் லூஃபன் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுற அந்த அரினாதாக காமிக்கிறாங்க. அந்த அரினாக்குள்ளே பார்த்தீங்கன்னா லூஃபன் உக்காந்துக்கிறான். நான் சீனியர் எங்கெங்கேயும் தேடி பார்த்தேன், சீனியர் எங்கேயுமே இல்லை, இது சீனியருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி நம்ம லூஃபன் ஏச்சுங்கிற டைமில் அவனுக்கு ஒரு சென்ஸ் வருது, சீனியர் எங்கே போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு கால் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா கொஃபான் இருக்காது. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த 1000 ஆக்ஷன் ஹவுஸ் ஒரு ஓனர், அது அப்படின்னு ஏழை நகர் இடத்துல ஓனர் இருக்காங்களா, அதான் லூஃபன் வச்சுக்கிறோம். ஓனருக்கு தெரியும் நம்ம சீனியர் எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சீனியர் சாரி கேஸ் ஓனர்கிட்ட கேட்குறா பாருங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபன் உன்னை பார்த்து எத்தனை நாள் சின்ன திடீர்னு கால் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா சீனியர் பற்றி கேட்குறேன், அவங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் போகிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு விஷயம் கொடுக்க சொன்னாங்க, நீ வரையும் அந்த விஷயத்தை தருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் சொல்கிறாங்க. லூஃபன் பண்ணிங்கன்னா சரி ஓகே நான் எப்போ வரட்டும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ இப்போயே வர நான் தரேன்னு சொல்லிட்டு நம்ம ஓனரும் சொல்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துடுறேன், என்னடா இத்தனை பாடி கார்ட்ஸ் இருக்குது, என்ன பிரச்சனையாடா, என்ன நான் தனியாக டைமில் உனக்கு கொடுத்தேன்னா சொல்லிட்டு நம்ம ஓனர் கேட்குறாங்க. அதுன்னு ஒரு பிரச்சனை இல்லை, எங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாடி கார்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன்னு சொல்கிறோம். கிரிக்கெட் பண்ணி உள்ளே காமிச்சேன். ஓனர் வந்து நம்ம லூஃபன்கிட்ட அந்த பாக்ஸ் கொடுக்குறாங்க. இந்தப்பா இந்த பாக்ஸ் சீனியர் உனக்கு தர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சீனியர் எனக்கு தரணும்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் ஏச்சுங்கிற டைமில் ஓனர் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் தந்து விட்டுறாங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்ராகன், அதை பார்த்தீங்கன்னா ட்ராகன் செதிலால் உருவான ஒரு ஸ்வாடார் மட்டும் இல்லாமல் கிரிம்மோடு இருக்குது, கூட ஒரு லெட்டர் இருக்குது சொல்லிட்டு நம்ம லூஃபனை பார்க்குறோம். இந்த ஸ்வாடு ரொம்பவே நல்லா இருக்குது, ட்ராகன் செதிலால் உருவான ஸ்வாடு, ஆனால் இது ஒரு லெஜெண்டரி ஸ்வாடுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபனை சொல்கிறோம். நம்ம சீனியர் இதுவாக எனக்கு தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு லூஃபன் நான் சந்தோஷப்படுற அதே டைமில் இது என்ன கிரிம்மர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபயர் டைப்பான கிரிம்மராக, இது ஜீஸ் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு லூஃபனை யோசிச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது என்ன லெட்டர்னு சொல்லிட்டு லூஃபனை எடுத்து பார்க்குறான் பாருங்க. அவர் ஓப்பன் பண்ணி படிச்சு பாருப்பா, எனக்கும் தெரியாது என்ன லவ் லெட்டர் கூட இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லூஃபனை கிண்டல் பண்ணுறாங்க. நம்ம லூஃபனை படிச்சு பார்க்குறோம். லூஃபனு நீ இது படிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்க மாட்டேன், நான் வெளியூர் ஒரு மிஷனுக்காக போயிருப்பேன், நீ இன்னொரு பெஸ்ட்டுக்கு வர. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்வாடு இந்த கிரிம்மர் பார்த்தீங்கன்னா உனக்கு நான் ஸ்பெஷலாக வாங்கி வச்சிருக்கேன், உன்னோட பவர் இன்க்ரீஸ் பண்ணிட்டுக்கோ. அது மட்டும் இல்லாமல் நீ நேஷனல் டேயில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணிட்டுக்கு இந்த ஸ்வாடு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏழை நாளுக்கு இடத்துல உனக்கு என்ன ஏய் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி தந்தாரு உன்னை கொண்டு போனேன், ஆனால் நீ உன்னோட ட்ராகன் எக் மூலமாக அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இனிமேல் என்னால் வாங்கி தர முடியாமல் போச்சு, அதனால தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், உன்னோட பெஸ்ட்டு கம்மி நேஷனல் ட்ரையல்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சீனியர் எனக்காக 7 வருஷம் பார்த்தீங்கன்னா சொல்லி லூஃபானை ஃபீல் பண்ணுற டைமில் சீனியர் எப்போ பார்த்தீங்கன்னா போட்டு வரைக்கிறாங்க. அது என்னென்னா இதுக்கு பதில் நீ எனக்கு வேறு என்ன எக்ஸ்சேஞ்சே தரணும், நான் உனக்கு ஃப்ரீயாக தரல, இது பார்த்தீங்கன்னா லெஜெண்டரி ஸ்வார்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், ஆனால் இதுக்கு பதில் இது ஈக்குவலாக வேறு என்ன எனக்கு தரணும்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் போட்டு போயிருக்காங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷை ஆகுறான். என்னப்பா இது லவ் லெட்டர்னு சொல்லிட்டு நம்ம ஓனர் கேட்குறாங்க பாருங்க. லூஃபன் இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ இப்போ ஒரு மாதிரி என்ன சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னென்னா லூஃபன் படிக்கிற டைமில் அந்த பேப்பர் அப்படியே போட்டு நசுக்கிறாங்க பாருங்க. அந்த ஓனர் பார்த்துட்றாங்க, ஓ ஏதோ இருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு ஏச்சுன்னுக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த மாதிரி ட்ராகன் ஸ்கோல் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்க. நம்ம ஓனர் பார்த்தீங்கன்னா சாரி இப்போ என்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அது என்ன பார்த்தோன்னா இங்கே இருக்கார் யாருன்னா ஏழை இருக்கிற இடத்துல தான் இருக்கும், நீ அங்கே போனால் கிடைக்கும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சோகம் பார்க்குறோம், இங்கே இல்லையேன்னு சொல்லிட்டு கவலைப்பட இருப்பேன், இந்த பாக்ஸ் நீ எடுத்துக்கோ, ஏன்னா அந்த மாதிரி என்ன ட்ராகன் ஸ்கூல் எனக்கு கிடச்சிருந்தா உனக்கு நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஓனர் சொல்லிட்டாங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் எடுத்துக்கு நான் இங்கேருந்து கிளம்புறோம். பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஆகிடுது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரும் அந்த பாடி கார்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி போயினுக்கிறாங்க போயிடுறாங்க. வில்லாக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியர் இருக்கிறோம். உங்களை அப்படியே நான் நோட்டீஸ் பண்ணப்ப நீ பிரேக்ஃபாஸ்ட் அப்போ ஒரு மாதிரி யோசனை தான் இருந்தேன், என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆனால் நைட் டைமில் வெயிட் லேட்டாக வர, என்னாச்சு என்ன விஷயம் என்ன பண்ண சொல்லிட்டு நம்ம ஜின்னி பார்த்தீங்கன்னா நோண்டி நோண்டி கேட்குறாங்க. நீ ஏன் வெளியே இருக்கிற நைட் டைமில் சொல்லிட்டு நம்ம லுஃப்னா கேட்குறாங்க. உனக்காக நான் வெயிட் பண்ணியிருந்தேன், அது மட்டும் இல்லாமல் நீ நாளைக்கு அப்ராட் போயிடுவேன், நேஷனல் ட்ரேடுக்காக நீ அப்ராட் போயிடுவேன், அதனால உன் கூட ஒரு ஃப்ரெண்ட்லி பேட்டில் போனான்னு தான் நினச்சின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்வாட்ஸ் டெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான ஆள் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம லுஃபன் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறான். நம்ம ஜின்னி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லி பேட்டில் கூப்பிட்டாங்க. ஆனால் இவன் டெஸ்டிங் பேட்டில் ஆக்குறான் பாருங்களேன். நம்ம ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அந்த அரினா அது அப்படிங்கிற ட்ராகன் கேபிட்டல் வர அரினாக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட பவர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. லூஃபன் ஃபஸ்ட்டு நீ ஆர்மின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாருங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா நீ ஆர்மின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன இருந்தாலும் உனக்கு காயை பார்த்தாலும் என்ன ப்ளேம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னி அட்டாக் பண்ணிட்டு வராங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா ஸ்வார் மூலமாக, அதாவது இப்போ நம்ம சீனியர் கூட்டாங்க ஸ்வார் மூலமாக அவனோட பவர் கெயின் பண்ணின்னு அட்டாக் பண்ணுறான் பாருங்க. அந்த அட்டாக்கு தாறுமாறாக விடுது. அது வந்து என்ன இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னி பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. அவங்களோட டீமன் அட்டாக் யூஸ் பண்ணாங்க, டீமன் ஆற அட்டாக் சொல்லிட்டு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இன்னொரு டைம் சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஸ்வார் மூலமாக அந்த பவர் கேம் பண்ணி நம்ம ஜின்னு அட்டாக் பண்ணிட்டு வராங்க பாருங்க. ஜின்னு இதுக்கு என்ன ப்ளே பண்ணுறோன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறேன். நம்ம ஜின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்டாக் யூஸ் பண்ணுறாங்க. அந்த அட்டாக் மூலமாக அந்த டாச் பண்ணிடுறாங்க. நான் லூஃபன் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்க அப்படின்னு நம்ம ஜின்னியை சொல்கிறாங்க. ஜின்னு நீ விட்டு கொடுத்துரு, 5 ஸ்டார் மூலம், அதாவது 5 ஸ்டார் மூலமாக என்னை அட்டாக் பண்ணாலும் என்ன தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன்னு சொல்கிறோம். நீ அப்படி தான் நினச்சி நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னி என்ன பண்ணுறோம், அவங்களோட மவுண்டன் ஷேக்குன்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் யூஸ் பண்ணுறாங்க. லூஃபன் அதுலேருந்து டாச் பண்ணிடுறான். நம்ம ஜின்னி பார்த்தீங்கன்னா முன்ன தடவை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க லூஃபன், நீ கண்டிப்பாக எப்படியாச்சும் நேஷனல் எல்லாம் வின் பண்ணி ஆகணும், ஃபஸ்ட் பிளேஸ் பிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஜின்னி சொல்கிறாங்க. லூஃபனாக இருக்கு ஓகேன்ற நம்ம டீம்மேட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா லூஃபன் அமுச்சு வைக்கிறாங்க, ஃபீல் பண்ணி அமுச்சு வைக்கிறாங்க. என்னென்னா லூஃபன் இன்றைக்கி நேஷனல் ட்ரையலில் அங்கேருந்து இங்கேருந்து கிளம்ப போகிறான். நம்ம பிளேனில் போக முடியாது, நம்ம காரில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு பிளேனுக்கு கொண்டு போகிறாங்க பாருங்க. லூஃபன் ஷாக் ஆகிறான், என்ன பிளேனுன்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு லூஃபன் அங்கே பிளேனில் பயணிக்கிறாங்க பாருங்க. ஏச்சுங்க யார் எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியல. இருக்கிற எல்லா கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக என்னொரு பவர்ஃபுல்லாக ஆளுங்களாக இருக்கணும், அதுக்கு நான் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு லூஃபன் வச்சுனுக்கிறான். பாப்பா நம்ம வர அந்த இடத்துக்கு வந்தாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் சொல்கிறாரு. லூஃபன் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்துட்டோமான்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்க்குறேன். ஆமாப்பா இந்த பிளேன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கலாம், அதனால நம்ம வந்துட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எல்லாருமே கீழே வந்துடுறாங்க. வந்தோடனே அந்த பாடி கார்ட்ஸ்னால் இருப்பாங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. என்ன பாடி கார்ட்ஸே ஷாக் ஆகுறாங்களா ஏன்னு சொல்லிட்டு பார்த்துன்னுக்குறான். அப்புறம் பாடி கார்ட்ஸ்னால் முட்டி போகிறாங்க பாருங்க. லூஃபன் பார்க்குறேன் எதுக்கு முட்டி போகிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டம்பிள் டோர் மாதிரி ஒருத்தர் இருக்காரு பாருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அவசியமே இல்லை, நீங்கள் ஏந்திரங்கன்னு சொல்லிட்டு நம்ம டம்பிள் டோர் பார்த்தீங்கன்னா பாடி கார்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டாங்க. நம்ம வாய்ஸ் பிரின்சிபல் பார்க்குறாரு, நீங்களான்னு சொல்லி என்னென்னா நேஷனல் ட்ரையில் ஒரு பெரிய வெயிட் கை போல், அதனால தான் நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. நீ தான் அந்த டிராகன் கேபிட்டல் அகாடமிலேருந்து அந்த லூஃபன் சொல்லிட்டு டிராகன் டைமன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. என்ன இந்த சாப்டர் மாதிரி கைஸ். நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். பாய்.